வேர் ஆழமான இடத்தில் அந்த வேர்கள் மண்ணை கவிருப்பதினால், கவனிங்க, புயல் பெருசா வருது, அடிக்கும் போது மரம் ஆடுது, கிளை ஆடுது, இலைகள் ஆடுது, ஆனால் வேரோடு என்ன பண்ணல, சாயவே இல்லை. ஏன்? அதனுடைய வேர் வேற எங்கேயும் இல்லை. பாருங்க, நம்ம குடும்பம் ஆடுது, பிள்ளைங்க ஆடுறாங்க, அதை ஆடுறாங்க, இதை ஆடுறாங்க, ஆனாலும் ஆழமாய் நின்று கொண்டிருக்கிறோம். பார்க்குறோம் சொல்லுவாங்க, இதெல்லாம் ஆடிட்டு இருக்குது குடும்பமே, என்ன ஆகுமோ ஏதாகுமோ, எந்த பக்கம் சாயுமோ தெரியாதுன்னு. தேவன் சொல்லுகிறான், அவருடைய அஸ்திபாரம் வேற எங்கில்லை, என் வார்த்தையின் மேல் இருக்கிறது என்று சொல்லி. இந்த விசுவாசம் இல்லாத பாருங்க, இப்படி புசுக்குன்னு அடிஞ்ச உடனே வேரோடு என்ன பண்ணியிருக்கோம், படுத்திருக்கோம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, மண்ணில் இருந்துச்சு, ஆனா வேர் எங்க போல, ஆழமா போல. அதனால தான் சொல்றாரு மத்தேயு 7வது அதிகாரத்துல, வீடு கட்டுகிறவன் ஆழமாய் தோண்டி உன்னுடைய அஸ்திபாரத்தை கற்பாறையிலே நீர் போட வேண்டும். அதான் கிறிஸ்துவ வாழ்க்கை. சபைக்கு போகும்போதே நடக்கலாம், சொல்லலாம், பிசாசே நான் ஜெயிக்க போறேன்னு உனக்கு தெரியும், அதனால எனக்கு நீ பல பிரச்சனையே கொடுக்குற, கொடுத்துப்பார், பண்ணிப்பார். ஆண்டவர் சொல்றாரு, உலகத்தில் இருக்கிற பிசாசே உன்னை காட்டிலும் என்னை வாழ வைக்கிற தேவன் பெரியவர். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீர்கள்? பயப்படவே பயப்படாதீங்க. பிசாசு வந்து சொல்லுவான், நோயை கொடுத்து அவள் தான் நீ செத்துருவ சீக்கிரம்னு. உள்ளே சவால் விடணும், மரணமே உன் கூரெங்கடா, நான் வாழ்ந்து உன்னை ஒவ்வொரு நிமிஷமும் என்ன படுத்த போறேன், வேதனைப்படுத்த போறேன். ஏனென்றால் என் சுகத்தை விரும்புகிறது கர்த்தர், என் ஆரோக்கியத்தை விரும்புகிறது கர்த்தர். அவருக்கு தெரியும், இவன் இருந்தான் இன்னும் ஒரு 100 குடும்பங்களை வாழ வைப்பான், இன்னும் 100 குடும்பங்களை குடிப்பழக்கத்திலிருந்து விடுதலையாக்குவான். ஆனா பிசாசுக்கு தெரியும், இவன் இருந்தனா எல்லாரும் நல்லவங்கள மாத்திடுவான், நாம வாழ்றதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. அதனாலதான் பாருங்க, யாரு அதிகமா ஊழியம் பண்றாங்களோ, யாரு விசுவாசி. ஒரு சகோதரி கூட சொன்னாங்க, எங்களுக்கு அதிக பாடு வருது அப்படின்னு. நான் சொன்னேன், அதிக பாடு ஏன் வருதுன்னா நீ ஜெயிக்கிற அப்படின்னு பிசாசுக்கு தெரியும், ஜெயிக்கிறேன்னு தெரியும். நீங்க பாருங்க, விளையாட்டு போட்டியில கூட பாருங்க, பக்கத்துல ஒருத்தன் நின்றுட்டு பாத்துறீங்களா, அவன் சொல்லுவாங்க, இவன் டம்மி பீஸ், ஒன்றும் இல்லை, நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படின்னு. இவனை காட்டிலும் ஒருத்தன் பலசாலி நின்னு சொல்லுவாங்க, அவங்ககிட்ட கொஞ்சம் எப்படி இரு, உஷாராயிரு, ஜாக்கிரதையா இரு. பிசாசுக்கு தெரியும் நாம் அவனை மேற்கொண்டுருவோன்னு தெரியும், அவனை கீழே வீழ்த்திடுவோன்னு தெரியும். அதனால நம்மள இந்த பாஜாவெல்லாம் என்ன பண்ணிட்டு இருப்பான், பண்ணி கொண்டே இருப்பான். எத்தனை பேர் பாம்பு அடிச்சிருக்கீங்க?
பாம்பு அடிச்சிருக்கீங்களா? சரி, அடிச்சுதாவது பார்த்துருக்கீங்களா? அடிச்சு உடனே என்ன, அடிச்சிட்டு பிறகு என்ன நசுக்கு சொல்லுவாங்க? என்ன சொல்லுவாங்க? ஆண்டவர் அதான் சொல்றாரு பிசாசுக்கு. ஃபர்ஸ்ட் மனிதனை உண்டாக்குறதுக்கு முன்னாடி சொல்றாரு, பிசாசுக்கு சவால விடுறாரு, உன் வித்துக்கும் என் வித்துக்கு என்ன உண்டாக்குவேன்? என் பையன் எழுந்து நீ தலையை தூக்கும் போது குதிகாலில் உன் தலையை என்ன பண்ணுவான்? நீ அவன் காலை கடிக்க பாக்குவ, ஆனாலும் என் பையன் உன் தலையவ நசுக்குவ. எல்லாம் சொல்லுமா, நான் தேவனுடைய வித்து, பிசாசு தலையை என் காலில் நசுக்குவதற்காகவே என்னை அழைத்திருக்கிறான். கரங்களை தட்டி தேவனை மேம்படுத்துவோம். அதனாலதான் மனுஷனை படைக்கும் போது சொன்னாரு, சகலத்தையும் உன் பாதங்களுக்கு, சகல பிரச்சனையும் எனக்கு கீழே தான் இருக்குது, அதுக்கு மேலதான் நான் நிற்கிறேன். இப்ப என்ன பண்றாங்க? பிரச்சனையை தூக்கி இடுப்பு மேல கொஞ்ச நேரம் வச்சுக்கிறது, அடுத்தது மனசுல கொஞ்ச நேரம் வச்சுக்கிறது. அது சொல்லுவான், என் மனசே சுக்கு நூறா உடஞ்சி போயிடுற மாதிரி இருக்கு, யாரும் நாங்க வைக்க சொன்னா? அடுத்தது சொல்றது தலையில வச்சுட்டு சொல்றது, தலையே எப்படி இருக்குது? பாரமா இருக்கியா? ஆமா, இது அங்க இருந்தா அப்படித்தான் இருக்கும். தேவன் சொல்லுகிறார், பாதத்துக்கு கீழே இருக்கிறத தூக்கி எங்க வச்சிருக்கிற? இங்க வச்சிருக்கிற. இங்க வரும்போது நாங்க அதனால தான் சொல்றாரு, வருத்தப்பட்டு தலையில பாரம் சுமந்து வருகிறவர்களே, தலையில இருக்கிற மூட்டை எடுத்து கீழே போட்டு உங்களுக்கு என்ன கொடுக்கிறேன்? இளைப்பாறுதல். கரங்களை தட்டி தேவனை மேம்படுத்துவோம். பாருங்க, பிரச்சனை எங்கிருந்து வருது? பிரச்சனைக்கு காரணம் வேற இல்லை, அவன் யாரை விழுங்கலாம் என்று என்ன பண்றான்? யாரை? எல்லாம் சொல்லுங்க, யாரை? அப்படின்னா என்ன அர்த்தம்? எல்லாரும் விழுங்கிற முடியாதாவா? வகை தேடுறானா? எப்படி? யார் விசுவாசத்தில் இல்லை, யார் தேவ வார்த்தையில் இல்லை, சபையிலே இல்லை, கட்டுப்பாட்டில் இல்லை, யாருடைய வீட்டிலே இயேசுவின் வேலி அடைக்கவில்லை, இயேசுவின் ரத்த கோட்டைக்குள்ளே அவன் இல்லை, அவனை புடி. எல்லாம் சொல்லுங்க, யாரை விழுங்கலாம் என்று பிசாசு வகை தேடி சுற்றி திரிகிறான். அந்த கூட்டத்துல நீங்க இருக்கக்கூடாதுன்றதுதான் இயேசுவினுடைய கவனிங்க. அவர் தைரியமா அதை தான் சொல்றாரு, பிசாசுக்கு எப்படி நில்லுங்கள்? எதிர்த்து நில்லுங்கள். ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், எதிர்த்துன்னா நிறைய பேர் விளக்க மாத்த கட்டி வச்சிடறாங்க, அது எதிர்ப்பு இல்லை. நிறைய பேர் செருப்பை கட்டி தொங்கிட்டுரு, அது எதிர்ப்பு கிடையாது. அவன் விளக்க மாத்த தாண்டியும் வருவான், செருப்பை தாண்டியும் வருவான். எதை எதிர்த்து நிற்க சொன்னார் தெரியுமா? தேவனுடைய வார்த்தையை எடுத்து பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான்.